ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பக்கவாதம் என்பது நரம்பு மண்டலத்தில் ஏற்படும் பாதிப்பால் ஏற்படும் ஒரு நோயாகும். பக்கவாதத்தால் வாய் முறுக்கிக் கொள்ளுதல், உடல் விரைத்தல், கால்கள் கைகள் முறுக்குதல் என உடலில் உள்ள அனைத்து உறுப்புகளும் பாதிக்கிறது. வாரங்களைச் சேர்ந்த நரம்பியல் நிபுணர் டாக்டர் ரமேஷ் கூறியதாவது: பக்கவாதம் பொதுவாக இரண்டு வகையானது என கூறினார். மூளைக்கு இரத்த ஓட்டம் நிறுத்தப்படும் போது ஸ்ட்ரோக் அதாவது பக்கவாதம் உண்டாகிறது. பக்கவாதத்தில் இரண்டு வகையான பக்கவாதம் உள்ளன. ஒன்று இஸ்கிமிக் ஸ்ட்ரோக், இரண்டாவது ஹீமோர்ஹகிக் ஸ்ட்ரோக் ஆகியனவாகும். அதாவது இஸ்கிமிக் ஸ்ட்ரோக் என்பது இரத்த ஓட்டம் தடைபடுவதால் உண்டாவது. இது பொதுவான பக்கவாதம் என்றும் சொல்லலாம். மூளைக்கு செல்லும் இரத்த நாளம் அடைபடும் போது உண்டாகிறது. ஹீமோர்ஹகிக் ஸ்ட்ரோக் என்பது இரத்த கசிவு பக்கவாதம். இந்நிலையில் மூளையில் உள்ள இரத்த நாளம் வெடித்து அருகில் இருக்கும் திசுக்களில் இரத்தம் கசியும் போது உண்டாகிறது. இரத்த கசிவு பக்கவாதம் அருகிலுள்ள மூளை திசுக்களில் அழுத்தம் அதிகரித்து சேதம் ஏற்பட செய்கிறது. இரத்த நாளம் உடைந்து சிறிது இரத்தப்போக்கு ஏற்படும் போது வழக்கமான சிகிச்சையின் மூலம் அதை குணப்படுத்தலாம். ஆனால் அதிக இரத்தப்போக்கு ஏற்பட்டால் நோயாளி வெண்டிலேட்டரில் இருக்க வேண்டும். பக்கவாதத்தின் ஆரம்ப அறிகுறிகளாவது உடலில் உள்ள ஒரு பக்கத்தில் முகம், கை அல்லது காலின் பலவீனம், உணர்வின்மை, பேசுவதில் சிக்கல், புரிந்து கொள்வதில் சிக்கல், கண் பார்வை மங்கல், தலைச்சுற்றல், பிடிப்புகள் மற்றும் வாந்தி ஆகியவையாகும். இந்த வகை நோயாளி ஒரு மணி நேரத்திற்குள் குணமடைவார். இது டெம்பரவரி ஸ்ட்ரோக் என்று அழைக்கப்படுகிறது. இதை பெரும்பாலான மக்கள் பெரியதாக எடுத்துக்கொள்வதில்லை. எனவே உடனடியாக மருத்துவரிடம் சென்று சிகிச்சை பெறுவது நல்லது. ஏனெனில் பக்கவாதத்தை தடுக்க முன்னெச்சரிக்கையாக இந்த நடவடிக்கையை மேற்கொள்ள வேண்டும். பக்கவாதத்திற்கு ஒரு ஊசி உள்ளது. இரத்த நாளங்களில் அடைப்பு ஏற்பட்டால் மட்டுமே இந்த ஊசி போட வேண்டும். இந்த ஸ்ட்ரோக் பல வடிவங்களில் வருகின்றன. எனவே அதற்கேற்ப நோயாளிகளுக்கு சிகிச்சை அளிப்போம் என்று கூறியுள்ளார். பிபி, சுகர், புகைப்பிடித்தல், மது அருந்துதல் போன்றவற்றால் பக்கவாதம் ஏற்படும் வாய்ப்புகள் அதிகமாக உள்ளது. இதேபோல் சமீப காலமாக பலர் மன உளைச்சலுக்கு ஆளாகின்றனர். அப்படிப்பட்டவர்களுக்கும் பக்கவாதம் வரும் என்று கூறியுள்ளார். இந்த நோயை தவிர்க்க நமது வாழ்க்கை முறையில் சில மாற்றங்களை செய்ய வேண்டும். அதாவது ஒவ்வொரு நாளும் உடற்பயிற்சி செய்ய வேண்டும். மன அழுத்தத்தை குறைக்க வேண்டும். காரமான மற்றும் ஆரோக்கியமற்ற உணவுகளை தவிர்க்க வேண்டும். காய்கறிகளை அதிகம் சாப்பிடுங்கள். இரவில் தாமதமாக உணவை சாப்பிடாதீர்கள். குறிப்பிட்ட நேரத்தில் உணவை சாப்பிடுங்கள். இவற்றை கடைபிடித்தால் பக்கவாதம் வராது என்று கூறப்படுகிறது.